அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, கடந்த இரண்டு வார காலமாக தமிழகம் முழுவதும் வழக்கறிஞர்களுடைய போராட்டம் தொடர்ந்து நடைபெற்று வருவது அனைவருக்கும் தெரிந்தது. என்ன காரணம் என்றால், உயர்நீதிமன்றமும் உச்ச நீதிமன்றமும் தமிழகத்திலே உள்ள நீதிமன்றங்களிலே இ ஃபைலிங் நடைமுறையை ஒன்று பன்னிரெண்டு இருபத்தஞ்சு முதல் கட்டாயமாய் கட்டாயமாக்கியுள்ளது. எங்களை பொறுத்தவரை, கூட்டமைப்பை பொறுத்தவரை நாங்கள் வேண்டாம் என்று சொல்லவில்லை. தமிழகத்திலே கட்டமைப்பு வசதிகள் எதுவுமே மேம்படுத்தவில்லை. தமிழக அரசால் ஒன் தாலுக் ஒன் கோர்ட் என்ற அடிப்படையிலே பல கிராமங்களில் கூட நீதிமன்றங்கள் உள்ளது. அங்கே எல்லாம் சர்வர் வேலை செய்வதில்லை. ஏன் கரூரை போன்ற மாவட்ட தலைநகரங்களிலே வேலை செய்வதில்லை. இன்னும் சொல்ல போனால் சென்னையிலே உள்ள வழக்கறிஞர்களும் இரண்டு மூன்று நாட்களாக போராட்ட களத்திலே உள்ளனர். சென்னை போன்ற மாநகரத்திலே கூட சர்வர் முறை வேலை செய்வதில்லை, நெட் வசதிகளை சரி செய்யவில்லை. அதையெல்லாம் சரி செய்துவிட்டு எங்களுக்கு இந்த நடைமுறையை கொண்டு வாருங்கள் என்று தான் சொல்கின்றோம். அதுவரை நீங்கள் மேனுவல் நடைமுறையும் அமல்படுத்த வேண்டும் என்ற காரணத்திற்காக தமிழகம் தழுவிய இன்று மாநில அளவிலே உள்ள அனைத்து நீதிமன்ற வளாகம் முன்பும் கூட்டமைப்பின் சார்பாக ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. இதன் தொடர்ச்சியாக நாளை மறுநாள் பத்தொன்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் தேதி என்று சென்னை உயர்நீதிமன்றத்திலே ஆவின் கேட் அருகாமையிலே மாபெரும் ஜனநாயக கண்டன ஆர்ப்பாட்டம் பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட வழக்கறிஞர்களை திரட்டி இந்த கூட்டமைப்பு நடத்துகிறது என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன்.
போன வாரம் பாய்காட் நடத்திருக்கீங்க. எவ்வளோ வழக்கு
நீதிமன்ற பணி விலகலிலே உள்ளோம்.
எவ்வளோ வழக்கு
தமிழகத்திலே பணியாற்றக்கூடிய கீழமை நீதிமன்றங்களிலே பணியாற்றக்கூடிய எண்பதாயிரத்துக்கு மேற்பட்ட வழக்கறிஞர்கள் இந்த புறக்கணிப்பிலே ஈடுபட்டுள்ளனர். சென்னை உயர்நீதிமன்றத்திலே கூட, மதுரை உயர்நீதிமன்றத்திலே கூட கடந்த இரண்டு நாட்களாக போராட்டம் நடைபெறுவதாக எங்களுக்கு தகவல் வருகிறது.
எவ்வளோ சுமாராக எவ்வளோ வழக்குகள் தேக்கம் அடைஞ்சிருக்கு?
வழக்குகள் எவ்வளவு தேக்கம் அடைஞ்சிருக்கும்?
வழக்கு எவ்வளவு தேத்த வேண்டும் என்பதை ஹைகோர்ட் ரிஜிஸ்டாருக்கு தான் தெரியும், எங்களுக்கு தெரியாது. உயர் நீதிமன்றம் தான் சொல்லணும்.
எவ்வளோ நாள் தொடரும்?
நாங்கள் வெற்றி பெறும் வரை இந்த போராட்டம் தொடரும். அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. போராட்ட வடிவங்கள் வேண்டுமானால் மாறலாம். நீதிமன்றத்திற்கு செல்வோம் என்றால் அவர்கள் மேனுவல் முறையும் நடைமுறைத்தினால் மட்டுமே நாங்கள் நீதிமன்றத்திற்கு செல்வோம்.
பேரு பொறுப்பு சொல்லிருங்க.
என்னுடைய பெயர் மாரப்பன். கரூர் வழக்கறிஞர் சங்கத்திலே தலைவராகவும் தமிழ்நாடு பாண்டிச்சேரி வழக்கறிஞர் சங்க கூட்டமைப்புடைய சேர்மனாகவும் உள்ளேன். இ ஃபைலிங் நடைமுறையை ரத்து செய், ரத்து செய். மேம்படுத்து, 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 கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்து. நியமித்திடு, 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 நியமித்திடு. திறமை வாய்ந்த பணியாளர்களை நியமித்திடு, நியமித்திடு. மத்திய அரசு வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டத்தை, வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டத்தை.